அனைவருக்கும் வணக்கம். நாம் கடந்த ஒரு வார காலமாக எந்த மீடியாக்களை திறந்தாலும் செய்தித்தாள்களிலும் கரூர் பிரச்சாரத்தில் நடந்த கூட்டத்தில் 41 உயிர்கள் போனதற்கு காரணம் யார், யார் பொறுப்பேற்க வேண்டும், இப்படித்தான் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை இதற்கு முழுக்க முழுக்க மக்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்பது நான் சொல்வேன். ஆண்கள் இளைஞர்கள் கூட்டத்துக்கு போகிறார்கள், அவர்கள் சமாளித்துக் கொள்வார்கள். பெண்களாகிய நாம் 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த அந்த இளம் குழந்தைகளை அழைத்து கொண்டு கூட்டத்திற்கு சென்றுள்ளீர்கள், குடும்பங்களை இழந்துள்ளீர்கள். இதற்கு முழுக்க முழுக்க மக்களாகிய நாம் சிந்தித்து பொறுப்பேற்க வேண்டும். மாற்றம் தேவைதான். அந்த மாற்றத்தை நீங்கள் வீட்டில் உட்கார்ந்து கொண்டே கொண்டு வர முடியும். ஏனென்றால் மாற்றம் நம் கையில் உள்ளது. இதை கூட்டத்திற்கு போய் தான் நிரூபிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. தயவு செய்து இனிமேலாவது இது போன்ற பிரச்சாரங்கள் கூட்டங்கள் நடக்கும் இடங்களுக்கு பெண்கள், குறிப்பாக நான் பெண்களைத்தான் சொல்கிறேன், தங்கள் இளம் குழந்தைகளை அழைத்து கொண்டு செல்லாதீர்கள். உயிர் போய்விட்டது, இனிமே அந்த உயிர் வரும். சில இடங்களில் நான் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 2 குழந்தைகள் ஒரு தாயை இழந்துள்ளார். அது எவ்வளவு பெரிய இழப்பு, இது நாம் ஈடு செய்ய முடியாத இழப்பு. அவர்களுக்கு ஆறுதல் சொல்லவே முடியாது. இதற்கு நாம் மற்றவரை குறை சொல்வதை விட நாம் மக்களாகிய நம்மைத்தான் குறை சொல்லி நாம் தான் பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும். மாற்றம் விரும்புகிறீர்களா? வீட்டில் இருந்து கொண்டே மாற்றத்தை கொண்டு வாருங்கள். மாற்றம் நம் கையில் உள்ளது. தயவு செய்து இது போன்ற இனிவரும் காலங்களில் நடக்கும் கூட்டங்களுக்கு பெண்கள் பாதுகாப்பு இல்லாத இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று உங்களை தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.